Welcome to Sriram Real Estate. நான் உங்கள் ராம் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு அருமையான சூப்பரான மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லேண்டு பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நூறே மீட்டருங்க. இது எங்கேன்னு பார்த்தா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தா பெரியபட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பெரியபட்டி நல்லா சூப்பராக டெவலப் ஆன ஏரியாங்க. அங்கேருந்து கரெக்டாக நூறு மீட்டர்லேயே நம்ம லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. இந்த லேண்ட் பார்த்தா வடக்கு பார்த்து இருக்குதுங்க. ஒரு அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. நல்லா வடக்கு பார்த்து நாலு சைடுமே ஃபென்சிங்கோடு இந்த லேண்ட் வந்துருங்க. உங்களுக்கு இந்த லேண்டு ஃபுல்லாக செம்மண்ணுங்க. மண் பார்த்தா செக்கச்செவையேன்னு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வர்ற வழியில் பார்த்தா ஃபுல்லாக பேக்கரிங்க, உரக்கடை, உங்களுக்கு ஹோட்டல் எல்லாத்துக்குமே இந்த லேண்ட் ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்டில் பேக்கரியிலேருந்து கரெக்டாக முந்நூறு அடி வந்தால் இந்த லேண்டுக்குள்ளே நம்ம போய்க்கலாங்க. இந்த லேண்டை சுற்றியும் பார்த்தா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறாங்க, ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே கோயம்புத்தூர்காரர் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் காயர் மில்லுங்க, பித்து யூனிட்டுங்க. உங்களுக்கு எல்லா குடோன் பர்பஸ்ஸு, எல்லா தேங்காய் களம், என்ன பர்பஸுக்கு வேணாலும் இந்த லேண்ட் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ஹாலா பிளாக் கம்பெனி போகிறதுனால இந்த லேண்ட் அருமையாக சூட் ஆகுங்க. ஒரு சின்னதாக ஒரு குடோன் போட்டு வாடகைக்கு விட்டாங்க கூட நல்ல வாடகைக்கு இங்கெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. ஒரு சின்ன ஒரு ஹாஸ்டல் மாதிரி கட்டி விட்டாங்க கூட பசங்க வந்து தங்கறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. ஒரு வீடு கட்டி விட்டாங்க கூட வாடகைக்கு போகிற மாதிரி இடம்ங்க. நல்ல ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான சூப்பரான இடங்க. நல்ல செம்மண் பூமி. ஒரு நூற்றி இருபது அடி இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸுங்க. இந்த லேண்டு மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தா சென்ட் ஒன்றே லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. அது வந்து நமக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் இருக்குதுங்க. நீங்கள் இந்த லேண்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. நன்றி, வணக்கம்.